ரத்த பொரியல், முட்டை, chicken, அப்புறம் லெக் பீஸ் கொடுத்துட்றோம். mutton குழம்பு, chicken குழம்பு, மட்டன் சாம்பார், ரசம், தயிர்.
mutton குழம்பு ஊற்றி சாப்பாடை கொடுத்துருக்குறாங்க. முட்டையை உடச்சி இதுக்கு மேலே வச்சு, ஓ my God, அப்போ வந்து மெயின்டைன் பண்ண அதே டேஸ்ட்டை இன்றைக்கி மெயின்டைன் பண்ணிருக்காங்க. Hey guys, welcome back to channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க நம்புறேன் நான். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி செவன் டேஸாக நான் வீடியோஸ் போடாமல் நிறுத்தியிருந்தேன். அதில் லாஸ்ட்டாக போட்ட எபிசோடே Amma mess தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வீடியோ போட்டெல்லாம் பண்ணேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, குடல் குழம்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே சாப்பிட்ருந்தோம். இவங்க மத்தியானம் மீல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் வச்சுருக்காங்க. ஒரு ஒன் எயிட்டி காம்போ மாதிரி வந்து வச்சு அதில் நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு காம்போ ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வண்டி பிடிச்சி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, மட்டனு, மட்டன் தலைக்கறி, chicken, குடல், சாப்பாடு, சாம்பார், அதுக்கு சாம்பார் இல்லை மட்டன் சாம்பார்னு ஒன்று வச்சுருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல், முட்டை, எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க. நீங்கள் இந்த இந்த தலவாழை இலை இருக்கக்கூடிய அந்த ஒரு இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு தோணும். எனக்கு வந்து அவங்களோட தலைக்கறி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்லியோட தலைக்கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நானும் நிறைய இடத்துல தலைக்கறி சாப்பிட்ருக்கேங்க. ஆனால் இந்த தலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன், வாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உட்காந்துட்டோம் கைஸ். இது வந்து நான் ஆல்ரெடி இதே டேபிளில் வந்து ஆப்போசிட்டில் வந்து எடுத்து எடுத்திருந்தேன் நான். அன்றைக்கி காலையில் எவ்வளோ நான்வெஜ் ஐட்டம் வச்சு மிரட்டினாங்களோ அதே மாதிரி இப்போ வந்து மீல்ஸுக்கு, ஏன்னா நான் அந்த டைமில் வந்து நம்ம வந்து மார்னிங் எடுத்திருந்த போது நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருந்தது, இந்த மத்தியானம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மத்தியானமும் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு வெரைட்டி அவர் சொல்லியிருந்த மாதிரி நான் மத்தியானம் வந்து ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில் சாப்பிடல, நேற்றுக்கு மத்தியானம் கொஞ்சமாக சாப்பிட்டு அப்படியே கட் பண்ணி செம பட்னியில் வந்திருக்கேன் இந்த விருந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இலையில என்னென்ன இருக்குன்னா முட்டை, ரத்த பொரியல், chicken, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் ஸ்பெஷலாக இருக்குது. லெக் பீஸ் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ மட்டன், தலைக்கறி, குடல், இதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, மட்டன் குழம்பு இருக்குது. இதெல்லாம் வேற என்ன ஐட்டம் வச்சிருப்பீங்க?
மட்டன் சாம்பார் இருக்குது, சாம்பார், chicken குழம்பு, ரசம், தயிர்.
மட்டன் மட்டன் சாம்பாரா? ஆ, அப்புறம் chicken, ஆ chicken குழம்பு, ரசம், தயிர் எல்லாம் வச்சுருக்காங்க. அது அது மட்டும் இல்லாமல் இவங்களோட தயிர் பால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே உர போடுறதுனால இன்னும் சூப்பராக இருக்கும். அண்ட் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீலாம் கூட காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கீ அப்புறம் தொக்குல ஏதோ சம்திங் பண்ணுறாங்களாட்டிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். நம்ம இப்போ அப்படியே ஒன்றா சாப்பிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பாடை விட்டுருக்குறாங்க.
மட்டன் சாம்பார் கேள்வியே படாத ஒரு விஷயம்.
ம் கேள்வி போடுங்க அப்போ பின்னாடி நம்மளால தான்.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. இந்த முழு குழம்புக்கு
நல்லா இருக்குங்க. தலைவர் பேசுறதா வேணுமா அப்படி? Full length video ஆடி பிக்கப் ஆகும். அதாவது வாழ்க்கையில் யார் யார் கூடலாம் பயணம் பண்ணக்கூடாதோ அவங்களும் பயணம் பண்ணுறதுனால வர வேணா இது. mutton குழம்பு சாப்பாடுங்க ரொம்ப நல்லா இருக்குது. சுட சுட சூப்பராக இருக்குது. கேஸ் இந்த குடல் எடுத்து சாப்பிடுவாங்க கேஸ். இங்க பாருங்க, குடல் செம்ம கலரில் இருக்குது. ஓ my God. உங்க பார்த்தீங்கன்னா இந்த ரத்தம் வந்து கம்மியான அளவு தான் ஆட் பண்ணுறாங்க. நான் சாப்பிட்றதுக்கு இந்த குடல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. நல்லா வெங்காயம் இந்த இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இது வந்து நம்ம ரைஸுக்கே பர்சனல் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கு. இந்த குடலை சாப்பாட்டோட அப்படியே போட்டு பிசைஞ்சிட்டு ம் குடல் யூஸ்வலாக அந்த குழம்பு மாதிரி வச்சா தான் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த தொக்கு அந்த பிசைஞ்சு சாப்பிட்றது வந்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் இவங்களோட தலைக்கறி சும்மா வேற லெவலில் இருக்குங்க. லாஸ்ட் டைம் நான் சாப்பிட்ருக்கேன். ம் ஓ my God, செம்மையாக இருக்குங்க. அதாவது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எனக்கு தலைக்கறினா உயிர் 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 உயிர். அவங்கெல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம வாங்க. அன்னைக்கு சாப்பிட்ட அதே டேஸ்ட்டுங்க. அதுவும் வெங்காயம்லாம் குண்டு குண்டா குண்டு குண்டா கொஞ்சம் ஒரு அரை வெங்காயமெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. இதையும் நான் வந்து அப்படியே சோ சோத்தோட பிசைஞ்சு அடிக்கணும், சாப்பாட்டோட போட்டு. ஏன்னா எலும்புலாம் இருக்கும், இருந்தாலுமே வந்து பார்த்து பொறுமையாக சாப்பிட்டாலுமே, ஏன்னா லஞ்சுக்கு வந்திருக்கோம், சோத்துக்கு வந்து மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த கறிகளெல்லாம் உள்ளே விட்டுட்டு இருக்காங்க கைஸ். என்னதான் பண்ணாலும் குட்டி குட்டி எலும்பு வரதான் செய்யுது. ஆனால் இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டுங்க. ஐயோ வேற மாதிரி பாருங்க. mutton கைஸ், mutton எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலர் பாருங்களேன். இந்த ஃபுட்டுக்கு வந்து கலர் is very very இம்பார்ட்டன்ட்ங்க. தலைக்கறிக்கு அடுத்து mutton தான் வந்து என்னோட பக் அந்த லிஸ்ட்டில் வந்து ஆர்டர் ஆஃப் லிஸ்ட்டில் வந்து இதுதான் இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. இதில் யூஸ் பண்ண மாதிரியே அந்த சாந்தமாக இருக்கக்கூடிய அந்த பெரட்டல் செம்ம சூப்பராக இருக்குது. அந்த mutton சாம்பார்லாம் எதோ வச்சுருக்காங்க போல, அதெல்லாம் ட்ரை பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் இலையில இருக்கக்கூடிய லெக் பீஸு ஆல்ரெடி கடிச்சிட்டேன், இன்னும் ஒரு நல்லா டீப் ஃப்ரைடாக இருக்குங்க. மேலே இதெல்லாம் போட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். chicken இங்க பாருங்க, chicken ஃப்ரையு சும்மா இதுவும் அதே மாதிரி ஒரு தொக்கு டைப்பில் தான் இருக்குது. இவரையும் சாப்பிட்ருவோம்.
இந்த chicken வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி இருக்குது. இந்த கடையோட ப்ளஸ் என்ன தெரியுமா, நல்லா இந்த ஹோம்மேட் ஸ்டைலுங்க. ஊறுபட்ட மசாலாலாம் போடாமல் சாப்பிட்டா சும்மா அந்த மீல்ஸை நம்ம ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட் தான் அந்த கடையோட ப்ளஸ்ன்னு நான் பார்க்குறேன் எப்போவுமே. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி chicken தொக்குலாம் வச்சுட்டு ரசத்துக்கு வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக சிக்கனை மிச்சம் வச்சு அதோட பெசஞ்சு சாப்பிட்றது இன்னும் செம்ம சுகமாக இருக்கும். அது அங்கே ஊற்றுட்டீங்களா? சரி ஓகே, அப்போ போதும். மட்டன் சாம்பார்னா இதில் என்னென்ன பண்ணுவீங்க? இல்லை முடிச்சுட்டு வரேன். இளவரசர் பீடா சாப்பிடாம போக மாட்டேன். பேரிச்சம்பழம் இருக்கு இளவரசரே, பேரிச்சம்பழம் இருக்கு.
அது இது வாழைப்பழம் டென்ஷன்.
ஸோ மட்டன் சாம்பார் ஒன்று இருக்குது, என்ன மேட்டர் தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பருப்பு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மட்டனோட ஸ்மெல் லைட்டாக வருது. இது நல்லா இருக்கு ஆக்சுவலி. நீங்கள் வந்து இது வந்து ரசம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த கடையில் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரசம் போதும் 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 போதும். கைஸ், இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே மட்டன் குழம்பு, மட்டன் சாம்பார், கூடவே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரசத்தையும் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து அடிக்க போகிறேன். ஏன்னா நான் யூஸ்வலாக இந்த மாதிரி நிறைய நான்வெஜ் சாப்பிட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் இறங்கவே மாட்டேங்குது. இந்த ஐட்டம் தான் வந்து அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குங்க. என்ன தான் சாப்பிட்டாலும் இந்த ரசத்தோட முடிக்கலைன்னா ஒரு மீல்ஸ் வந்து நிறையவே ஆகாது. அவ்வளோ அருமையாக இருக்குது. ரத்த பொரியல், அப்புறம் முட்டையை உடைச்சு இதுக்கு மேலே வச்சு வேற லெவல் காம்பினேஷன். ஓப்பா, அப்போ வந்து மெயின்டைன் பண்ண அதே டேஸ்ட்டை இன்னைக்கு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்கு. ஓகே சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா சார்? ரைட், Fine sir.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். And வந்து இருந்துட்டு இன்னைக்கு வந்து மதியான விருந்துக்கு வந்திருக்கோம்.
<laughs>
ஏன்னா அன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்தபோது நிறைய ஐட்டம் வச்சு சர்ப்ரைஸ் பண்ணீங்க. மதியானம் இப்போ என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லுங்க.
சார் மதியம் பார்த்தீங்கன்னா காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த பொரியல், முட்டை, chicken, அப்புறம் லெக் பீஸ் கொடுத்துட்றோம். அதில் வந்து மட்ட மட்டன் குழம்பு, chicken குழம்பு, மட்டன் சாம்பார், ரசம், தயிர் இது கொடுத்துட்றோம் சார்.
ம் ம் ம்
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி சார்ஜ் பண்ணுறோம் அந்த சாப்பாடு.
ஓகே.
அதுவும் எக்ஸ்ட்ரா வந்து ஆமாம், அதுக்கு வந்து ஒன் எயிட்டி சார்ஜ் பண்ணுறோங்க.
ஓ, இந்த காம்போ மீல்ஸ் மாதிரி. ம்
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேணால் தலைக்கறி, குடல், மட்ட mutton இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வேணால் வாங்கிக்கலாம். அது எக்ஸ்ட்ரா இது காம்போ மீல்ஸ் இந்த ஐட்டம் வந்துடும்.
ம் ம்
mutton சாம்பார் நல்லா இருந்தது சார்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அது மசாலா டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி வைக்கிறது சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் நெய், அம்மா நெய்ன்னு சொல்லிட்டு இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐயில் வாங்கி நான் ப்ராப்பராக தான் பண்ணுறோம்.
ம்
இன்றைக்கி ஸ்டிக்கர் வராதனால அப்படின்னு பண்ணல சார். ஸ்டிக்கர் ஒட்ட முடியல, நிறையா நிறைய போகுது.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொக்கு நிறையா பண்ணுறேன் சார். சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இது இப்போ புளித்தொக்கு, அப்புறம் chicken புளித்தொக்கு, காளான் புளித்தொக்கு, mutton புளித்தொக்கு, பாவக்காய் புளித்தொக்கு, மஷ்ரூம் புளித்தொக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை டுவெண்ட்டி டேஸ் வந்து தண்ணி படாமல் ஒரே கரண்டி ஒரே ஸ்பூன் யூஸ் பண்ணால் கெடாது.
ம் ம்
நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் யூஸ் பண்ணலாம். சாப்பாட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம், சப்பாத்திக்கு யூஸ் பண்ணலாம்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணல சார், அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமாம் சார், நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருந்தது.
ஆ
ரெஸ்பான்ஸ் ஒரு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் கஸ்டமர் நிறையா ஒருத்தர் வந்தார். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இருபத்தி நாலு பேர் வந்தாங்க. உங்கள் வந்து உங்கள் உங்கள் பேரை சொன்னாங்க காலையில் வந்தோடனே.
ஓகே
அவங்க ஏதோ டூர் போனவங்க நேரம் இங்கே வந்து சாப்பிட்டு அப்புறம் தான் பிளாக் தண்டர் போகிறாங்க, சென்னைக்காரர்.
ஓகே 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 நிறைய பேர் வராங்க
ஆமாம், அதை நான் சொ ஸோ அதே எனக்கு உங்கள் பேர் சொல்லும் போதே அதே ஒரு ஹாப்பியாக இருந்தது எனக்கு.
இன்னைக்கு நாங்கள் இப்போ சாப்பிடும்போது கூட ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க.
ஏன்னா சென் அதான், ஆனால் அவங்க சென்னையிலேருந்து வராங்கும்போது தொலைவிட்டு வரும்போது எனக்கே அது ஒரு ரொம்ப இதாகிடுச்சு.
ரோல்லையா இருக்கு, என்னத்த சொல்ல சொன்ன வந்து மறந்துருச்சு. ஓகே ப்ரோ, போலாமா?
போலாம் ப்ரோ.
ஓகே.
ஸோ ஃபைனலாக நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என் கூட நம்ம நண்பர்களும் வந்திருக்காங்க. எங்கே போனாலும் நம்ம கூட வந்துடுறாங்க. நம்மளோட நலம் விரும்பிகள் இவங்க. நமக்கு நான் என்னென்னலாம் பண்ணால் வாழ்க்கையில் உருப்படுவேன்னா அதுக்கு உண்டான ஐடியாலாம் இவங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம். ந
அத முக்கியமா இவர்கிட்ட கேட்டுக்கோங்க எதா இருந்தாலும்.
சரி தலைவரே, பக்க நான் அந்த பக்கம் உட்காந்து சாப்பிட்டேன் தலைவரே, நல்லா ஊச்சு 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 சவுண்டு கேட்டு என்னடா தெரியும் பார்த்தா எலும்பை போட்டு அந்த அளவுக்கு சாப்பிட்டு இருந்தீங்களே தலைவரே, என்ன பண்ணிருந்தீங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஸோ வந்து நல்லா இருந்துச்சு சீரியஸாக. ஸோ ஒரு எலும்பு கூட விடல, ஒரு கேப்பு கூட இருக்காது, ஃபுல்லாக உறிஞ்சு எடுத்தாச்சு. ஸோ coimbatore ஸ்டைலில் நம்ம வந்து ஒரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சாப்பிட்ருப்போம். இது coimbatore ஸ்டைலில் ஒரு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சின்ன பசங்க கூட சாப்பிட்றோம், குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி, அதிகமாக காரம் இல்லாமல்.
ஆமா, மெயின் ரொம்ப ஸ்பைஸ் இல்ல.
ஆமாம் ஆமாம். நீங்கள் குழந்தைங்க குடும்ப ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம், நல்லா ஆசைப்பட்டு நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக அந்த சாம்பார் சொன்னாங்களே, மட்டன் சாம்பார், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில் அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
ஆ. நான் கூட தால்ச்சான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இது வேற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
ம்
இந்த கொழுப்பெல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து புது மாப்பிள்ளை, அதனால வந்து புது மாப்பிள்ளைக்கு நம்ம தான் விருந்து வைக்க முடியல, இங்கே கூட்டிகிட்டு வந்து விருந்து வச்சாச்சு. ப்ரோ எப்படி இருக்கு?
ஆமா, ஆக்சுவலா நல்லா அதான் ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி நல்லா ஹெவியா சாப்பிடணும்னா வந்து இங்க சாப்பிடலாம். நிறைய வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஸ்டைலில், ரொம்ப வந்து ஹோட்டல் ஸ்டைலில் அந்த அஜினமோட்டோ போட்டு அந்த மாதிரிலாம் இல்லாம நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஓரளவுக்கு ஸ்பைஸ் இல்லாம மசாலா வீட்டில் அரைச்சி செஞ்சா எப்படி இருக்கும் நம்ம வீட்டில், அந்த மாதிரி தான் இருந்தது. எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த அதான் மட்டன் சாம்பார் வந்து ஒரு மாதிரி யூனிக்காக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டான இது.
இது தயிர் தயிர்.
தயிர் தயிர் நல்லா புளிப்பு.
இவங்க ஏன் தயிர் நல்லா இருக்குது அப்படின்னா, இவங்க பால் வியாபாரம் பண்ணுறாங்க, கூடவே நெய் இதெல்லாம் ஆட் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே, இதுதான் என்னோட ரிவ்யூ. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட எல்லாத்துக்கூட வந்திருக்கேன். பின்னாடி விஜய் நின்றுருக்கா அப்படி, டவுன் பஸ் விஜய். ஸோ அதனால் வந்து காலையில் அன்னைக்கு நான் சாப்பிட்ட இந்த தலைக்கறி சாப்பிட்டேன். தலைக்கறி எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பராக இருந்துச்சு.
ஸோ தலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னா நானும் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேங்க. நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தி சொல்கிற காரணம் என்னன்னா, தலைக்கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
தலைக்கறி சாப்பிடல நான்.
நீங்கள் சாப்பிடலையோ? ஆனால்
இது முக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பழைய மீட் மாதிரியே தெரியல. அதே மாதிரி இந்த கிராமம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து இவ்வளோ ஐட்டம் கிடைக்குதா ஒரு விருந்து மாதிரி அப்படிங்கிறது.
ஆ அதான் இவ்வளவு தூரம் நிறைய பேர் தேடி வந்து வேற சாப்பிடுறாங்க இல்ல?
பெரிய ஒரு இது கிடையாது ஆக்சுவலி, பெரிய ஆ ப்ரைம் லொக்கேஷன் கிடையாது.
பிரைம் லொகேஷன் கிடையாது.
இந்த சாப்பாட்டுக்காக மட்டும்தான் எல்லாம் தேடி வருவாங்க.
ஆமாம்,
அன்னைக்கு நம்ம
பாருங்க, நம்ம முன்னாலே ஒரு காரில் வந்தாங்க. இதுக்கு முன்னால் ஒருத்தன் காரில் வந்து சாப்பிட்டாங்க. பஸ்ஸை நிப்பாட்டி வாங்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி ஒரு இடம்.
நீங்களும் காரில் வந்தீங்க, அதை சொல்லு.
அவர் இதுல அவர் ஹெலிகாப்டர்ல வந்தாரு.
அதனால தான் தலையில கலைஞ்சிருக்கு.
ஸோ ஒரு கிராமத்து ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இது.
துப்பு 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 துப்பு.
நல்லா இருக்குது.
அப்படியே
கிராமத்து ஸ்டைல இருக்க இடம் அது. கிராமம் தான் அது.
கொஞ்சம் காலை
காலை காட்டுங்க, காலை.
முக்கியமாக தயிர் வந்து நல்லா புளிக்க வச்சு, நம்ம கிராமத்தில் எப்படி சாப்பிடுவோம், புளிக்க வச்சு சாப்பிட்டா தான் தயிர்.
கிராமம் தான் அது. கிராமத்துல இப்படி கிராமம் தான் அது.
சரி ஓகே.
சரி ஓகே.
இல்லை புளிக்க வச்சு சாப்பிட்டா இல்லை புளிக்க வச்சு சாப்பிட்டா தான் வந்து தயிர் மோர் நல்லா இருக்கும்.
கிராமம் மாறிலாம் இல்ல, கிராமம் தான் அது.
நல்ல வேளை வீடியோ வர டியூரேஷன் கம்மியா இருக்குன்னு நினைச்சேன்.
நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை.
வெறும் கட்சி மேடையில பேசுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கேன்.
அதாவது தயிர்
அது தயிர் வந்து தயிர் வந்து
வந்து
தயிர் எங்க இருந்து ப்ரோ வச்சு
தயிர் மோரா இருக்கு.
தயிர் அவர் வீட்டு
சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம் with town bus Vijay, Ram's review and okay
explore with Kasi.
helicopter rescue explore Kasi.
bro. அந்த ஷூ கொஞ்சம் காமிங்க ப்ரோ.
வேணாம் வேணாம், போதும் போதும் போதும்
கால் கால்
இல்ல இல்ல இல்ல
போதும் போதும் போதும்
கொஞ்சம் ப்ளீஸ் ப்ரோ,
காட்டுங்க.
போதுங்க போதும் போதுங்க இருக்கு.
ப்ளீஸ் ப்ரோ காமிங்க ப்ரோ.
பாய் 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 சொல்லிருங்களா?